மேலதிகாரி கூப்பிட்டாரு, போனேன். இன்னொரு ட்ரிப்பு வர்றீங்களான்னாரு.
ம்.
எதுக்குங்க வரணும், நாங்களே வரணும், நான் சொத்து குப்பாக இருக்குது, கருப்பு பணமாக வச்சுருக்கேன், நீங்கள் வந்து வேணால் செக்கப் பண்ணிக்கோங்க, ஜாதியை வந்து நீங்கள் குறிப்பிடக்கூடாது என்ன அப்படின்னு சொன்னேன். அவர் அதுக்கு எதுவுமே பேசல.
ம். ம். பதில் சொல்லையா?
பாஜகவை சேர்ந்த குணசேகர், பழனிவேல் இவங்க ரெண்டு பேர் பண்ணுறதுனால இப்போ 4 வருஷமாக நான் நிலம் ஓட்டாத, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத சூழ்நிலையில் இருந்தாங்க.
ஆ, ஆ.
அதுக்கு மேலே அமலாக்கத்துறையில் ed அனுப்புனது அவங்க தான், எங்களுக்கு வேறு யாரும் எதிர்ப்பு கிடையாது. இந்த நிலத்தை வந்து அபகரிக்கிறதுக்காக, அதாவது நிலம் கேட்டாங்க, நிலம் உங்களுக்கு நாங்கள் விவசாயம் செய்கிறோம், உங்களுக்கு நிலம் ஒன்றுன்னு எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, நாங்கள் விடுற போது யாருக்கு விற்கிறோமோ அப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்.
salem விவசாயிகளின் நிலத்தை அமலாக்கத்துறையை பயன்படுத்தி அபகரிக்க முயன்ற பாஜக நிர்வாகியை கைது செய்ய வலியுறுத்தி சிபிஐ கட்சியின் salem மாவட்ட செயலாளர் salem மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. மேலும் செய்தியாளர்களிடம் சந்திக்கையில் இந்தியா முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் அமலாக்கத்துறை பாரதிய ஜனதா கட்சியின் ஏவல் துறையாக இருக்கிறது. பட்டியல் இன மக்களின் நிலத்தை அபகரிப்பதற்கு அமலாக்கத்துறை இயங்கியிருப்பது பட்டவர்த்தனமாக வெளிப்பட்டுள்ளது. இந்த போக்கை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது எனவும் சம்பந்தப்பட்ட பாஜக கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் குணசேகரன் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என மார்க்சிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் salem மாவட்ட செயலாளர் மேவை சண்முகராஜா தெரிவித்துள்ளார். ஒவ்வொன்றுக்கும் அமலாக்கத்துறையை பயன்படுத்துவதை எப்படி பார்க்கிறீர்கள் என்ற கேள்விக்கு அமலாக்கத்துறை bjpயின் ஏவல் துறையாக மாறி போய்விட்டது என்றும் salem மாவட்டத்தில் ஏராளமான இடத்தில் அமலாக்கத்துறை ஏராளமாக ரைடு நடத்தி பணத்தை அபகரித்ததாக செய்தி வருகிறது. பாஜகவின் இறுதி காலம் நெருங்கிக் கொண்டுள்ளது என்பதை இதன் அறிகுறியாக பார்க்கிறோம் என தெரிவித்தார். தமிழக அரசு இது சம்பந்தப்பட்ட காவல்துறையாக இருந்தாலும் சரி, வருவாய்த்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, பாஜகவின் அதிகார பணத்திற்கு துணை போயிருந்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கூறினார்.
ஆத்தூர், அதாவதுங்க ராமநாயக்கன்பாளையம், ஆத்தூர் வட்டம் ராமநாயக்கன்பாளையம் கிராமத்துலேருந்து இங்கே எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோங்க. இங்கே விசாரிக்கிறதுக்காக அவர் இது பண்ணார், அதனால் வந்திருக்கோம்.
ம். ம்.
அதனால தான் இங்கே வந்திருக்கோங்க.
ஐயா, இப்ப என்ன நடந்துச்சு இதுக்கப்புறம்? அங்க என்ன நடந்தது? அந்த இது சம்மன் எதுக்காக வந்தது? அதுக்கு சம்மந்தம் ஏதாவது கேட்டாங்களா உங்களை?
இல்லைங்க, எல்லாம் அங்கே அமலாக்கத்துறையில் கேட்டாங்க.
ஆ.
அமலாக்கத்துறையில் கேட்டதில், ஏங்க நாங்களே சோத்துக்கு இல்லாத வழி இல்லாத இருக்கிறாள், எங்கள் மேலே என்னங்க கருப்பு பணம் போட்டிருக்கிறீங்க அப்படிங்கன்னு கேட்டோம்.
ம்.
அது இல்லை, உங்கள் மேலே ஆதார் அட்டை கேட்டார். எல்லா ஆதார் அட்டையும் வாங்கி விண்ணப்பத்தை வாங்கி பார்த்து செக்கப் பண்ணார்.
ம்.
செக்கப் பண்ணிட்ட பின்னால் மேலதிகாரி கூப்பிட்டார், போனேன். இன்னொரு ட்ரிப்பு வர்றீங்களான்னாரு.
ம்.
எதுக்குங்க வரணும், நாங்களே வரணும், நான் சொத்து குப்பாக இருக்குது, கருப்பு பணமாக வச்சுருக்கேன், நீங்கள் வந்து வேணால் செக்கப் பண்ணிக்கோங்க, எங்ககிட்ட எதில் சோத்துக்கே வழி இல்லாத சூழ்நிலையில் இருக்கக்குள்ளே நீங்கள் இந்த ed வந்து ஜாதியை பற்றி அதுவும் பள்ளர்னு போட்டிருக்கிறீங்க, அது அப்படி போடக்கூடாது போட்டிருக்கிறீங்க.
ம்.
சரி, அதனால் நாங்கள் வந்து இதுக்கு மேலே நாங்கள் அதுக்கு மேலே எங்கள் கூட 2 வெஹிக்கிள் வந்திருந்தாங்க. இந்த மேடம் ஒன்று, அவங்க வந்து அவங்க எழுத படிக்க தெரியாதவங்க, நாங்களும் உள்ளே வரலாம்ல அப்படின்னு கேட்டாங்க. நோ அலோட்டு இல்லைன்ட்டாங்க. அதுக்கு மேலே நம்ம அலோட்டு ஏன் இல்லை, அவனுக்கு படிக்கவே தெரியாது, எழுதவும் தெரியாது, ஏன் அலோட்டு இல்லை அப்படின்ட்டு அதுக்கு பின்னால் கொஞ்சம் வாதம் வந்ததுனால திருப்பி வெளியே வந்து கமிஷனர் ஆஃபீஸில் போய் எழுதி கொடுத்துட்டு.
மைக் மேலே. நேற்று வந்து உங்ககிட்ட டிஎஸ்பி எல்லாம் விசாரிச்சாங்கன்னு சொன்னாங்க காவல்துறை.
விசாரிச்சேன்.
காட்டுக்கு வந்து ஏதாவது கேட்டாங்களா உங்களை?
எதுவும் இல்லைங்க. எல்லா விஷயம் என்னான்ட்டு எல்லாமே விளக்கத்தை கேட்டாருங்க. எல்லா விளக்கத்தையும் நான் கிளியராக உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி அங்கே சொல்லிட்டேன்.
சரி, இன்னைக்கு இது எஸ்பி வந்திருக்கீங்க, எஸ்பி ஏதாவது விசாரணை கூப்பிட்டுருக்காங்களா இது சம்மந்தமாங்களா?
ஆ ஆ ஆ
இப்போ அந்த இடி சம்மன்ல சாதி பெயரை போட்டு குறிப்பிட்டுருக்கிறாங்களே, இது இந்த மாதிரி பார்த்துருக்குறீங்களா?
ஆ இல்லை பார்க்கலைங்க. இல்லை பார்த்தேன், பள்ளர் கிருஷ்ணன் பள்ளர் கண்ணையன் பல்லர்னு போட்டிருந்தீங்க.
இல்லை இப்படி சாதி பெயர்லாம் குறிப்பிடக்கூடாது, அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்களே.
இதை குறிப்பிட்டிருக்கேன் கேட்டேங்க.
ஆ
ஏங்க நீங்கள் அனுப்பும் போது இந்த ஜாதியை வந்து நீங்கள் குறிப்பிடக்கூடாது என்ன அப்படின்னு சொன்னேன். அவர் அதுக்கு எதுவுமே பேசல.
ம் ம் பதில் சொல்லியா? சரிங்கய்யா.
ஒரு முறையான தகவலை சொல்லலை, பதிலும் இல்லை.
ஆ ஆ ஐயா, உங்களுக்கெல்லாம் இப்போ இடி சம்மன்லாம் வந்திருக்காங்க. இப்போ ஏதாவது உங்களுக்கு ஏதாவது வேற மிரட்டல் ஏதாவது வந்துச்சா? இதுக்கப்புறம் ஏதாவது அதிகாரி யாராவது மிரட்டினாங்களா? இல்லை உங்களுக்கு ஏதாவது இந்த பாஜகக்காரங்க ஏதாவது உங்களை மிரட்டுறாங்களா?
அதிகாரி இல்லை, அதிகாரி இல்லைங்க, காட்டுக்காரன் மிரட்டுறான், காடு ஓட்டக்கூடாது.
ஆ ஐயா நீங்கள் சொல்லுங்க,
இதாங்க காட்டுக்காரன் தாங்க மிரட்டுறேன், அதே ஓட்டக்கூடாது மற்றது. இப்போ 4 வருஷமாகவே இப்படி இதே தொல்லை பீச்சரோவில் எடுத்து தொல்லை கொடுத்துக்கிட்டு ஓட்டக்கூடாதுன்னு தொல்லை.
யார் இதெல்லாம் பண்றாங்க?
பாஜகவை சேர்ந்த குணசேகர் பழனிவேல் இவங்க 2 பேர் பண்ணுறதுனால இப்போ 4 வருஷமாக நான் நிலம் ஓட்டாத, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத சூழ்நிலையில் இருந்தாங்க.
ஆ ஆ
அதுக்கு மேலே அமலாக்கத்துறையில் ed அனுப்புனது அவங்க தான், எங்களுக்கு வேறு யாரும் எதிர்ப்பு கிடையாது.
சரிங்க.
அவங்க தான் அந்த ஜாதியை வச்சு போட்டது காரணமே. வேறு யாருக்கும் அந்த பள்ளர் மற்றவங்க பக்கத்தில் இருக்கவங்க தான் தெரியும்.
ம்
அவங்க தான் இந்த இதை போட்டு இந்த ed போட்டிருக்காங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஐயா, அந்த bjp என்ன சொல்றாருன்னா, நீங்க ஏதோ நிறைய சட்டவிரோதமா இந்த செல்லாத நோட்டு 2000 ரூபாய் 500 ரூபாய் மாத்தி கொடுத்துருக்கீங்க நிறைய பேத்துக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க ஐயா.
அந்த தொழிலுக்கே நான் போகிறது இல்லைங்க. என் நோட்டே ஒரு நான் 10,000 ரூபா வந்து வேற ஆள்கிட்ட வந்து 1000 ரூபா கொடுத்து நான், ஏன்னா நான் அக்கௌண்ட் இல்லை எனக்கு ஸ்டேட் பேங்க்கில் அக்கௌண்ட்டில் அதில் இருந்தாங்க இந்த 5000 ரூபா நீங்கள் மாற்றி வந்து கொடுத்து நீங்கள் 500 எடுத்துக்கங்க அப்படின்னு கொடுத்து மாற்றினேன்.
சரிங்க. ம்
அந்த அளவுக்கு எனக்கு ஒன்றும் அவ்வளோ விவரமாக பேங்க்லேயே எனக்கு அக்கௌண்ட் கிடையாதுங்க.
உங்களை மட்டும் ஏன் அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க, என்ன காரணம்?
அந்த நிலத்தை வந்து அபகரிக்கிறதுக்காக, அதாவது நிலம் கேட்டாங்க, நிலம் உங்களுக்கு நாங்கள் விவசாயம் செய்கிறோம், உங்களுக்கு நிலம் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, நாங்கள் விடுற போது யாருக்கு விற்கிறோமோ அப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம். அது எந்த வகையில் உங்களுக்கு கெட்டு நாயம் பல நாயம் உங்கள்கிட்ட நான் வாங்கின வழி எந்த வழியில் வாங்கினோமோ வாங்கிட்டு அதுக்கு மேலே தகராறு பண்ணிட்டு போயிட்டாங்க.
சரிங்க, ஓகேங்க.